தேனி மாவட்டம் லோயர்கேம்ப்பில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளியில் மாணவ, மாணவிகளுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
தேனி மாவட்டம் லோயர்கேம்ப்பில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளியில் மாணவ, மாணவிகளுக்கான போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது குமுளி காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் நாட்ராயன் மற்றும் தலைமை காவல் ஆய்வாளர் மாரியப்பன் அவர்களால் நடத்தப்பட்டது. இந்த போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக ஆசிரியர் மற்றும் மாணவ, மாணவிகள் கருத்து தெரிவித்தனர். மேலும், இந்த நிகழ்வை நடத்திய குமுளி காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் நாட்ராயன் மற்றும் தலைமை காவலாளர் மாரியப்பன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இப்போ இருந்தே வந்து எந்த ஒரு போதைப் பொருளுக்கும் அடிமையாகக்கூடாது. அப்படி யார் அடிமையாக இருந்தாங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்டு யாராக இருந்தாலும் இல்லை வேறு ஆள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த அவேர்னஸை வந்து நீங்கள் எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகக்கூடாது, காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும், யாரும் வந்து அடிமையாகக்கூடாதுன்ற விஷயங்களை நீங்கள் கொண்டு போகணும். இது வந்து சும்மா அவேர்னஸ்ஸு அப்படின்றது மட்டும் இல்லை, நீங்கள் நாலு பேருக்கு சொல்லணும். அப்படின்னாக்கா இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து பிரயோஜனம். இதை வந்து தெரிஞ்சுக்கங்க. இதை வந்து இப்போ நீங்கள் வந்து எப்படி எந்த அளவுக்கு இதை வந்து கவனமாக கேட்கணும். ஏன்னா சரி ஏதாவது சொல்கிறாங்க, காவல்துறை சொல்கிறாங்க அப்படின்னு மட்டும் இது பண்ணிடக்கூடாது. அதை தெரிஞ்சுக்கங்க. வேறு எதுவும் சொல்கிறீங்களா? ஏதாவது சொல்கிறீங்களாப்பா?
மாணவர் நீங்கள் யாரும் ஏதாவது சொல்லணும்னு சொல்ல விரும்புறீங்களாப்பா? நிறைய பேர் எடுத்து சொல்லுவீங்க. பேசுறீங்களா? எனக்கே பயந்து சொல்றீங்க பேசுறதுக்காக.
இல்லை, உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க தம்பி, எந்திரிங்க தம்பி, வாங்க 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 சொல்லுங்க.
மதன்.
பாதிக்கப்பட்டிருக்காங்களா சொல்லுங்க. என்ன எதுனால? லிக்கர்ஸா இல்லை சிகரெட் மூலமாவா, எது மூலமா? கணேஷ் பவுடர். யார் அவரு? சிரிக்கக்கூடாது, சொல்லுங்க. ஸ்கூலில் நிறைய பேர் இருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க? ஒரு நாள் அதாவது பாதிக்கப்பட்டவங்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர் வயசானவரா இல்லை உங்கள் வயசு இருக்குமா? உங்கள் வயசா? நீங்கள் சொன்னீங்களா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு? கேட்க மாட்டாங்களா? நீங்கள் போய் எடுத்து சொல்லணும், காவல்துறை வந்தாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆ சரியா? சொல்லி கேட்கலன்னா தகவல் சொல்லணும். ஆ சார் சொல்கிறாங்க, சொல்லணும். சூப்பர். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்டவங்க யாரும் மகளிர் சார்பாக யாரும் சொல்றீங்களா?